Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இப்போது நம்ம இன்றைக்கி இதில் ஒரு ட்ரெண்டியான பஃப் ஸ்லீவு நெட் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணுறது காமிக்க போகிறேன். இதனோட கட்டிங் பண்ணுறது எப்படி அப்படின்றத, இதனோட இந்த ப்ளவுஸனோட நார்மலான கை அளவு வந்து ஒன்பது இன்ச் அகலம் வேணும். இங்கே பாருங்கள், இப்படி வெட்டும்போது ஒன்பது இன்ச் இருக்கணும். உங்களோட ஆம்கோல் இந்த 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 இடத்துல இருக்கிற அளவு இவங்களுக்கு ஒன்பது இன்ச் வேணும். ஓகேங்களா? இதுதான் இவங்களுக்கு நார்மலான அளவு. நம்ம எட்டரை எட்டரை இருந்தால் போதும். எட்டரை இதுதான் அளவு. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக பஃப் வைக்கிறதுக்காக சேர்த்து வச்சுருக்கோம். உயரம் வந்துட்டு இது உங்களுக்கு ஒன்பதரை இன்ச் இருக்குது. நல்ல ஹைட்டான பொண்ணு பொண்ணுன்றதுனால நான் இது ஒன்பதரை இன்ச் வச்சுருக்கேன். இது எல்போ ஸ்லீவ் வரைக்கும் வேணும்னாலும் வச்சு தைக்கலாம், இல்லை அதில் பாதி அளவு முக்கா கைக்கு வர்ற மாதிரியும் தைக்கலாம். இது நம்மளோட இஷ்டம்தான், கஸ்டமரோட விருப்பம் தான். எப்படி கை வேணும்னு அவங்கள கேட்டுக்கோங்க. இப்போ இந்த ஒன்பது இன்ச்சு ஒன்பதரை இன்ச்சு நீளம் இருக்குது இல்லைங்களா? இப்போ இங்கே வந்துட்டு நம்ம வழக்கமாக ஒரு மூணு இன்ச்சு குறைவாக வைப்போம். எப்போவுமே இங்கேருந்து மூணு இன்ச்சு குறைவாக இந்த இடத்துல தான் கட் பண்ணுவோம். இதுக்கு வந்துட்டு நான் அஞ்சு இன்ச்சு, இன்னும் ரெண்டு இன்ச்சு சேர்த்து அஞ்சு இன்ச்சு கம்மியாக பண்ணுறேன். ஏன் அப்படி கம்மி பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இங்கே வரும்போது இந்த இடத்துல வரும்போது பஃப் வைக்கிறோம் இல்லைங்களா? இந்த பஃப் வந்து கொஞ்சம் தூக்கலாக காட்டும். அதுக்காக இந்த அளவை நம்ம குறைச்சி இங்கே இந்த உயரம் பண்ணும்போது இது கொஞ்சம் பஃப்பு தூக்கலாக காட்டும். அதுக்காக இங்கே வந்து அஞ்சு இன்ச் வச்சு கட் பண்ணுறேன். அப்படியே இதில் வந்துட்டு முன்னாடி கை பின்னாடி கையெல்லாம் நம்ம கட் பண்ண தேவையில்லை. இந்த ப்ளவுஸில் வந்துட்டு நம்ம இந்த சென்டரை நான் மார்க் பண்ணிடுறேன். அதே போல் இங்கே கீழேயும் சென்டரை மார்க் பண்ணிடலாம். இது நிறைய பஃப் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நிறையா கொஞ்சம் துணி ஜாஸ்தியாக விடலாம். இந்த மாதிரின்னு இல்லை, உங்களுக்கு கம்மியாக பஃப் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கம்மியான அகலம் வெட்டலாம். அவங்க கஸ்டமர் உங்களுக்கு எப்படி கேட்குறாங்களோ அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. இந்த டிசைனை இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு எதையுமே பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இப்போ நான் குட்டி குட்டியாக இதில் பஃப் எடுக்க போகிறேன் பாருங்கள். நடுவில் சென்டர் மார்க் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதிலிருந்து இந்த பக்கமாக ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். ஒரு நாலு அஞ்சு பஃப் எடுத்துட்டேன், தைச்சாச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் நாலு. நெக்ஸ்ட்டு ஒரு கை மட்டுமே கட் தைச்சு காமிச்சா கூட போதும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு கை மட்டுமே காமிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தி வீடியோவாக போகும். இதை நான் பஃப் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு கை மட்டுமே ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு பையும் கட் பண்ணால் தைச்சோன்னா ரொம்ப லாங் வீடியோவாக இருக்கும். வேண்டாம் லாங் வீடியோ, ஷார்ட் வீடியோவாக இருந்தால் எல்லோரும் டக்குன்னு பார்ப்பீங்க. இப்போ நம்ம இதில் கீழேயும் இதே மாதிரி பஃப் எடுத்துக்கணும்.
மேலே எடுத்த மாதிரியே கீழேயும் எடுங்க. கீழே நம்ம இதே துணியை கொடுத்து மடக்கி அடிக்க போகிறோம். கொஞ்சம் பட்டையாக மேலே நாலு எடுத்தீங்கன்னா கீழேயே அஞ்சு எடுங்க. ஏன்னா கீழே வர வர கொஞ்சம் அளவுகள் வந்து நமக்கு கம்மி தான் ஆகும். அதனால் இப்படி கரெக்டான லெவலில் எடுங்க. பஃப்பு ஒரே மாதிரி இருக்கட்டும். ஒன்று பெருசாக இன்னொன்று சின்னதாக அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது வந்து ப்ளவுஸ்னோட லுக்கை கெடுக்கும். இப்போ நம்ம ரெண்டு சைடும் தைச்சாச்சு. இதுக்கு தேவையான மடக்கி அடிக்கிறதுக்கான துணி, இந்த துணி வெட்டி வச்சுருக்கேன். எடுத்து இதுலேயும் உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்து இதை வந்து மேலே வைங்க. இவ்வளோ அகலம் தேவைப்படாது. நான் இதில் கொஞ்சம் கட் பண்ணிடுவேன். நம்ம முதல்ல கை நீளமாக வைக்கலாம் அப்படின்ற பிளானில் அதை அகலமாக கட் பண்ணினது. நம்ம இப்போ தேவையான அளவு மட்டும் வச்சுட்டு கீழே வந்துட்டு நம்ம ஒரு லைனிங் கிளாத் கொடுக்கணும். ஏன் இதுக்கு ஒரே லைனிங் கிளாத்தாக ஃபுல்லாக கொடுக்கக்கூடாதா, இந்த நெட் கிளாத்தையும் இதையும் தனித்தனியாக இது பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த இடத்துல அந்த பஃப்புக்கான க்ரிப்பு வந்து நம்ம ஒரே லைனிங் கிளாத்தாக கொடுக்கும்போது அந்த பஃப்க்கான க்ரிப்பு கிடைக்காதுன்னு நல்லா இருக்காது. ப்ளவுஸோட ஃபினிஷிங் பார்க்கும்போது போடும்போது உங்களுக்கு அவ்வளவா நல்லா இருக்காது. அதனால் கீழே தனியாக லைனிங் கிளாத் வெட்டி தனியாக ஜாயின் பண்ணிங்கன்னா தான் அது தனியாக நம்ம ஃபோல்ட் பண்ணி மடக்கி அடிச்சது நல்லா அழகாக தெரியும். அந்த பஃப்பும் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக தெரியும். இப்போ நான் இதை மடக்கி அடித்தாச்சு. இங்கே பாருங்கள், கீழே லைனிங் கிளாத்தையும் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு மேலே ஒரு படிமான தையல் இப்படியே போட்டுட்டு வரணும். நல்லா கரெக்டாக லைனிங் கிளாத்தையும் இழுத்து விட்டுக்கோங்க. இந்த துணியையும் இழுத்து விட்டுட்டே இப்படியே ரெண்டையுமே இழுத்து விட்டு ஒரு படிமான தையல் போடுங்க. இதுக்கு வந்துட்டு இந்த நெட் கிளாத் ப்ளவுஸு அப்படின்றதுனாலையும் இது நிறைய சாரீகளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுனாலையும் இதில் நம்ம பைப்பிங்கோ லேஸோ எதையுமே கொடுக்க போகிறதில்ல. ஒன்லி இந்த நெட் மெட்டீரியல் மட்டும்தான். ஏன்னா அதனால் ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை நம்ம இப்படியே கூட மடக்கி அடிக்கலாம். அது ஒரு மெத்தட் இருக்குது. இது காட்டன் கிளாத்தாக இருந்தால் நம்ம அப்படியே மடக்கி அடிக்கலாம். இது வந்துட்டு ஜமுக்கி இருக்கிற ஒரு மெட்டீரியலுங்கிறதுனால நீங்கள் அப்படியே மடக்கி அடிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே கையில் அந்த மடிப்புக்கிட்ட குத்தும். அதனால் இதை நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா துணியை கொடுத்து மடக்கி அடிப்போம். சும்மா உள்ளே வச்சு திருப்பி மடக்கி அடித்தாலும் அந்த இடத்துல க்ரிப் இருக்காது. நம்ம வந்து இந்த மாடல் இந்த மாடலை எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா பொட்டிக் ஸ்டைலில் பொட்டிக்கில் ஒரு ப்ளவுஸுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணி அழகாக கொடுப்பாங்க. அதனால தான் அவங்க அமௌண்ட்டு ஜாஸ்தி வாங்குறாங்க. இதை நம்ம அப்படியே மடக்கி அடிக்கலாம். உள்ளே வச்சு திருப்பி மேலே ஃபோல்ட் பண்ணலாம். துணி வச்சு லைனிங் கிளாத் மேலே வச்சு திருப்பி ஃபோல்ட் பண்ணி தைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியும் தைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல அந்த க்ரிப் இருக்குமா கையில்? இருக்காது.
லூஸாக ஒரு மாதிரி தொலை தொலைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதை என்ன பண்ணுறேன், கையில் பி பின்னாடி எம்மிங் பண்ணுறதுக்கா துணி கொடுப்போம் இல்லைங்களா, ஒரு சப்போஸ் துணியெல்லாம் பத்தலைன்னா எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரு லைனிங் கிளாத்தை கொடுத்து மடக்கி அடிப்போம். அந்த மாதிரி இதை மடக்கி அடித்தோம்னா அந்த இடம் வந்து நல்லா ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு வேலை ஜாஸ்தி தான் நம்ம, ஆனால் அதுக்கு தகுந்த கூலியை வாங்கிக்கலாம். அவங்களுக்கு போடும்போது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு திருப்தியை கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்காக இப்போ நம்ம கொடுத்துட்டு கீழே தையலே போட்டுக்கலாம். வெளியில் தே ஏன்னா இதில் ஒன்றும் பெருசாக தையல் எடுப்பாக தெரியாது. அதனால் நான் மடக்கி அடித்து நல்லா ஃபோல்ட் பண்ணி ஒரு தையல் கொண்டு வரேன். கையை ஹெம்மிங் பண்ணிக்க போகிறோம். லாங் ஸ்டிச் கொடுத்து ஹெம்மிங் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதனோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதை நான் ஹெம்மிங் பண்ணிக்குவேன். இந்த பஃப் கை எவ்வளோ அழகாக வந்திருக்கு இப்போ பாருங்கள். இந்த கை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிகினர்ஸ் கூட இதை கற்றுக்கிற மாதிரி ஒரு பொட்டிக் ஸ்டைலில் இந்த பஃப் ஸ்லீவ் எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லோரும் பார்த்து தைச்சு பழகுங்க. என்னோடய சேனலில் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸையும் எல்லாத்தையுமே ஒரு தடவை நீங்கள் ச தரவாக எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டைட்டில் போட்டு நான் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். அதுக்கான ஒரு அழகுபடுத்துதல் வேலைகள் தான் எனக்கு இன்னும் சரியாக தெரியலையே தவிர என்னோடய வீடியோஸில் எந்த பங்கமும் இருக்காது. நீங்கள் உள்ள சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய எல்லா வீடியோஸையும் போய் பாருங்கள், நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.